ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, என்கிட்ட நிறைய பேர் ஒரு கேட்ட ஒரு கேள்வி, அதுக்கான பதிலை தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அப்படி என்ன கேள்வி அப்படின்னு யோசிக்கிறீங்களா? நானே சொல்லிடுறேன். அது என்ன கேள்வின்னா, நீங்கள் எதுக்காக இந்த சேனலை ஆரம்பிச்சிங்க, அதுக்கான காரணம் என்ன, எதுக்காக இந்த சேனலை ஆரம்பிக்கணும் அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னு சொல்லிட்டு என்கிட்ட நிறைய பேர் இந்த கொஸ்டினை அடிக்கடி கேட்டிருக்காங்க. நானும் கேட்டவங்க எல்லாருக்கிட்டையுமே ஒன் வேர்டில் ஒரு பதிலுமே சொல்லியிருக்கேன். ஆனால் இன்னைக்கு இந்த வீடியோவில் அதுக்கான ஃபுல் டீட்டெயிலையுமே சொல்ல போகிறேன். கேட்குறதுக்கு நீங்கள் ரெடியாக இருக்கீங்களா? அவளும் நானும் ஸ்டோரி கேட்டிருக்கிறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். என்னோட ஆள் மேரேஜுக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அதுக்கப்புறம் என்ன செய்கிறது எதுவுமே புரியாமல் சுற்றிட்டு இருந்த ஒரு காலம்னா அதுதான். நிறைய ட்ராவல் பண்ணேன். என்ன நானே மாற்றிக்கிறதுக்கு, அதுலேருந்து மூவ் ஆன் ஆகிறதுக்கு நானும் எவ்வளவோ ட்ரை பண்ணிட்டு இருந்தேன். பட் என்னால் எதுவுமே முடியலை. அப்போது நிறைய பைத்தியக்காரத்தனமாலாம் நிறைய பண்ணிகிட்டு இருந்தேன். ட்ரிங்க்ஸ் பண்ணுறது, ஒரு நாய்க்குட்டிக்கு அவள் பேரை வச்சு வளர்த்துக்கிட்டு ஒரு தேவதாஸ் மாதிரி தான் சுற்றிக்கிட்டு இருந்தேன் அந்த டைம்லலாம். அப்போ எனக்குள்ள ஒரு கேள்வி இருந்துக்கிட்டே இருக்கும், ஏன் நான் மட்டும்தான் இப்படி இருக்கேனா, ஏன் நமக்கு மட்டும் இப்படி இருக்கு, எல்லாரும் நார்மலாக தானே இருக்காங்க, ஏன் நம்ம மட்டும் வித்தியாசமாக இருக்கோம், இதெல்லாம் எனக்கு மட்டும்தானா அப்படிங்கிற கேள்வி எனக்குள்ள ஓடிக்கிட்டே இருந்துச்சு. அதுக்கான பதில் எனக்கு அப்போ தெரியல. அப்படி இருக்கும்போது ஒரு நாள் யூடியூப்ல நார்மலாக பார்த்துக்கிட்டு இருந்தேன். அப்போ என்னோட கண்ணில் அன்னைக்கு ஒரு பாயும் பாயும் லவ் பண்ணுற சீன், ஒரு கே கப்பிள் லவ் பண்ணுற சீன் என்னோட கண்ணில் பட்டுச்சு. அதை பார்த்ததும் எனக்கு அப்படி ஒரு அதிர்ச்சி, என்னது ஒரு பையனும் பையனுமா லவ்வா அப்படின்னு சொல்லி நான் ரொம்ப அதிர்ச்சியா, நான் ரொம்ப ஆச்சரியமா அந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தேன். அப்போ எனக்குள்ள இன்னொன்று தோணுச்சு, அப்போ ஒரு பையனும் பையனும் லவ் பண்ணுற சீரீஸு வீடியோஸ் இருக்கும்போது அதே மாதிரி ஒரு பொண்ணும் பொண்ணும் லவ் பண்ணுற சீரீஸும் இருக்கும் தானே அப்படின்னு எனக்கு தோணுனதும் நான் உடனே சர்ச் பண்ண ஆரம்பித்தேன் யூடியூப்பில். அப்போ எனக்கு தெரியல என்னன்னு சர்ச் பண்ணுறது அப்படின்ட்டு. அப்போ நானே எனக்கு தோணுது girl to girl love, girl to girl love series எதேதோ போட்டு நான் நிறைய சர்ச் பண்ணேன். அப்போ நான் சர்ச் பண்ணி ஃபஸ்ட்டு பார்த்த சீரீஸ் எஸ் ஆர் நோ, ஒரு டாம்பாய் லவ் ஸ்டோரி. ஒரு காலேஜில் ஒரு ரெண்டு பொண்ணுங்க எப்படி ஒருத்தர் ஒருத்தர் பிடிக்குது, எப்படி ஒன்று சேர்ந்தாங்க, அப்படி ஒரு ஸ்டோரி அவ்வளோ நல்லா இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நான் ஆச்சரியமா அதிசயமா வியந்து பார்த்த அதே சமயம் ரொம்ப ஹாப்பியாக எக்ஸைட் ஆகி பார்த்த ஃபஸ்ட்டு ஸ்டோரினா அதுதான். அதுக்கப்புறம் இன்னுமே தேட ஆரம்பித்தேன். ஒவ்வொரு சீரீஸாக பார்க்க ஆரம்பித்தேன். அதர் லவ் ஸ்டோரி, நெவர்லேண்டு, ஹிந்தியில் கூட நிறைய சீரீஸ்லாம் இருந்துச்சு. அந்த மாதிரி தேடி தேடி பார்க்க ஆரம்பித்தேன். அப்போ அந்த மாதிரி தான் என்னோட காலங்கள், என்னோட நாட்கள் போய்கிட்டே இருந்துச்சு. அதை பார்க்கும்போது மனசில் அப்படி ஒரு சந்தோஷம். நிஜத்தில் எந்த ஒரு லவ்வும் செட் ஆகாது. ஆனால் அதில் பார்க்கும்போது நம்மளை மாதிரியே இருக்கிறாங்க, அவங்க ஸ்டோரி ஹாப்பியாக இருக்குது, ஹாப்பி எண்டிங்காக இருக்குங்கும்போது நமக்குள்ள அப்படி ஒரு சந்தோஷம், அதுக்கு அளவே கிடையாது. ரொம்பவே ஜாலியாக பார்த்துட்டு இருந்தேன். என்னதான் வீடியோஸ் பார்க்குறது, சீரீஸ் பார்க்குறது அப்படியே ஜாலியாக இருந்தாலும் ஆனாலும் மனசில் ஒரு ஏக்கம் இருந்துக்கிட்டே தான் இருந்துச்சு. நம்ம ஃபீலிங்ஸை ஷேர் பண்ணுறதுக்கு ஒரு ஃப்ரெண்டு இல்லையே அப்படி தேடிட்டு இருக்கும்போது சினேகிதி அப்படின்னு எனக்கு ஒரு ஃப்ரெண்டு, அதுதான் நம்ம சேனல். நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஏப்ரல் மாதம் சினேகிதி அப்படின்னு ஒரு நேமில் ஒரு சேனல் ஆரம்பித்தேன். உங்களில் எத்தனை பேருக்கு அது தெரியும் அப்படின்னு தெரியல. அந்த சேனலில் நான் பார்த்த சீரீஸில் எனக்கு பிடிச்ச சீன்ஸ் எல்லாம் எடுத்து, எந்த சீனு என்னோட சுச்சுவேஷனுக்கு செட் ஆகுமோ அது எல்லாத்தையுமே எடுத்து அதில் எனக்கு பிடிச்ச சாங்ஸையுமே சேர்த்து வீடியோஸ் ஒரு பத்து வீடியோஸ் அப்லோட் பண்ணேன். கண்டினியூவாக அப்லோட் பண்ணேன். அப்போ ஃபுல்லாகவே சோகமாக இருந்ததுனால ஃபுல் அண்ட் ஃபுல் சோகமான பாட்டு தான். என்னோடய ஃபீலிங்ஸை நான் அப்படி சொல்கிற மாதிரி, அதை ஷேர் பண்ணுற மாதிரி நான் அந்த மாதிரி வீடியோஸ் போட்டேன். வீடியோஸு ஸ்டார்டிங்கில் பெருசாக வியூஸ் போகலை, ஸோ கொஞ்சம் போச்சு. நான் அதை பார்த்தேன். அதுக்கப்புறம் மே மந்த்து, ஸோ வெக்கேஷனுக்கு ஊர்லேருந்து எல்லாருமே வந்தாங்க. ஸோ என்னால் அப்போ அந்த சேனலில் வீடியோ போட முடியல. ஸோ அப்படியே லாக் அவுட் பண்ணிவிட்டு வெக்கேஷனை என்ஜாய் பண்ணுறதுக்காக போயாச்சு. அதுக்கப்புறம் ஜூன் மாதம் நான் மறுபடியும் வந்து சேனலை லாகின் பண்ணி பார்த்தேன். பார்த்த எனக்கு அப்படி ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா அவ்வளோ வியூஸ் போயிருந்தது, அவ்வளோ லைக் வந்திருந்தது, இது எல்லாத்துக்கும் மேலே எனக்கு அவ்வளோ கமெண்ட் வந்துருந்துச்சு. அது எல்லாமே என்கிட்ட பேசுகிற மாதிரி இருந்துச்சு. ரொம்பவே நல்லா இருக்குது, நானும் உங்களை மாதிரி தான் இருக்கேன், நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய கமெண்ட் வந்துக்கிட்டே இருந்தது. நான் அது எல்லாத்துக்குமே ரிப்ளை பண்ணேன். நம்ம மனசில் உள்ளதை இன்னொருத்தர்கிட்ட சொல்கிறோம், அதுக்கு அவங்க ரிப்ளை பண்ணுறாங்க அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய சந்தோஷம் இல்லை. யாருமே இல்லாத நேரத்தில் ஏதோ நம்மளை ஏதோ நம்ம ஃபீலிங்ஸை சொல்கிறோம், அவங்க கேட்குறாங்க அப்படின்னு நினைக்கும்போது அப்போ ரொம்ப பெரிய சந்தோஷம் இருந்துச்சு. நான் மறுபடியும் வீடியோஸ் போட ஆரம்பித்தேன். கமெண்ட் வர வர நமக்கு இன்னுமே ஆர்வம் அதிகமாயிட்டே இருந்துச்சு. அது மட்டும் கிடையாது, அந்த சேனல்ல இருந்து எனக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்தாங்க. என்னோட கதையை நான் உங்ககிட்ட சொல்லலாமா, சொன்னால் கொஞ்சம் பெட்டராக இருக்கும்னு நினைக்கிறேன், நான் உங்ககிட்ட சொல்லலாமா, உங்ககிட்ட பேச முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு மெசேஜ் எல்லாம் பண்ணாங்க.
நானும் அவங்க கிட்ட எப்படி பேசுறது, முன்ன பின்ன யாருன்னு தெரியாது, நம்பலாமா நம்ப வேணாமா, சடனாக நம்பர் கொடுக்கறதுக்கு நம்ம யோசிப்போம்ல. ஸோ அந்த மாதிரி நானும் யோசித்தேன். அப்போ தான் நான் இன்ஸ்டா ஓப்பன் பண்ணேன். ஒன்லி இந்த ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசுறதுக்காக ஒரு இன்ஸ்டா ஐடியை ஓப்பன் பண்ணேன். ஓப்பன் பண்ணி இந்த ஐடியை கொடுத்து பேச சொன்னேன். அப்படி நிறைய பேர் என்கிட்ட ஸ்டோரி சொன்னாங்க. ஒவ்வொருத்தர் ஸ்டோரியும் கேட்கும்போது மனசு உண்மையிலே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அவங்க ஸ்டோரியை என்கிட்ட சொல்கிறது, என்னோட கதையை நான் அவங்க கிட்ட சொல்கிறது, ஒருத்தருக்கு ஒருத்தர் ரொம்ப நல்ல ஆறுதலாக ஒரு நல்ல பாண்டிங்காக போயிட்டு இருந்துச்சு. நல்லா ஆரம்பத்தில் யாருக்கிட்டையுமே பேசவே மாட்டேன். நான் ரொம்பவே சைலண்டான கேரக்டர் தான். ஆனால் இந்த சேனல் வந்ததுக்கப்புறம் எனக்கு நிறைய பேரோட அறிமுகம் கிடச்சிது. நான் நிறைய பேர் கூட பேச ஆரம்பித்தேன். அப்படி ரொம்ப நல்லா போயிட்டு இருந்துச்சு. தினமும் வீடியோ போடுறது, கமெண்ட் பண்ணுறது, இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் கிட்டெல்லாம் பேசுறது, புலம்புறது புலம்புறது அப்படி ஒரு ஜாலியாக போயிட்டு இருந்துச்சு. நம்மளை மாதிரி இன்னும் நிறைய பேர் இருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கும் போது நான் அந்த ஃபீல்ல இருந்து வெளியில வந்தேன். நீ மட்டும் அப்படி கிடையாதுடா, நீ இப்படி ஃபீல் பண்ணிட்டு யோசிச்சுட்டு அழுதுட்டு இருக்க வேண்டிய அவசியமும் கிடையாது, இது எல்லாமே நார்மல் தான், இங்கே நிறைய பேர் இருக்காங்க அப்படின்னு புரிஞ்சிக்க ஆரம்பிச்சு நான் அதுல இருந்து வெளியில வர ஆரம்பித்தேன். ஹாப்பியாக இருக்கிறதுக்கு ஆரம்பித்தேன். அந்த ஹாப்பினஸை எனக்கு கொடுத்தது இந்த சேனல் தான். அப்படி சேனல் ரொம்ப நல்லா போயிட்டு இருந்துச்சு. அப்போ வச்சாம்பாரு ஆப்பு அப்படிங்கிற மாதிரி சேனல் ஒரு நாள் ஸ்ட்ரைக் வந்துச்சு. மொத்தமாக அந்த சேனலையே தூக்கிட்டாங்க. அது எதுக்குன்னா நான் I lovers அப்படின்னு ஒரு சீரீஸை எடிட் பண்ணி போட்டேன். அந்த சீரீஸ் யூடியூப்பில் இல்லை, அவனோட சேனலில் மட்டும்தான் போட்டது. அதை நான் எடிட் பண்ணி போட்டதுனால சேனலே போயிருச்சு. ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு, ரொம்ப வருத்தப்பட்டேன். தினமும் அதில் வர்ற கமெண்ட்டுக்கு ரிப்ளை பண்ணுறது அது எல்லாமே அந்த சேனல் ஸ்ட்ரைக் ஆனதில் அப்படியே போயிருச்சு. இதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் அப்படின்னு மறுபடியும் யோசிக்க ஆரம்பித்தேன். என்னதான் நீ ஒரு பக்கம் ஜாலியாக இருந்தாலும் இன்னொரு பக்கம் உன்னோட பர்சனல் லைஃப்பில் நீ என்ன பண்ணிட்டு இருக்க அப்படிங்கிற கேள்வி ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் கஷ்டம், என்ன பண்ணுறது அப்படின்னு யோசித்தேன். அப்போவும் மறுபடியும் சேனல் ஆரம்பிங்க, மறுபடியும் பழைய மாதிரி வீடியோ போடுங்க அப்படின்னு எல்லாம் சொன்னாங்க. எனக்கும் என்ன பண்ணலாம், இப்படியே வீடியோஸ் மட்டுமே போட்டுட்டு இருந்துட்டு இப்படியே ஏதோ ஒரு ஹாப்பியில் இருந்துட முடியாதுல்ல, அதுக்கப்புறமா லைஃப் இருக்குது, இப்படியே உன்னோட டைமை வேஸ்ட் பண்ண போறியா அப்படின்னு தோணுச்சு. ஸோ இதுவும் நல்லதுக்கு தான் சொல்லிட்டு அந்த சேனலில் அப்படி அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசித்தேன். எந்த ஐடியாவுமே தெரியல. மறுபடியும் இந்த சேனல் பக்கம் வரக்கூடாது, இதிலே நம்ம மைண்டு இருக்கக்கூடாது, இதை விட்டுட்டு வெளியில் வரணும்னு சொல்லிட்டு நானே எதேதோ ட்ரை பண்ணேன். வேலைக்கு போனேன், ஏதேதோ செஞ்சேன். என்ன செஞ்சாலும் இந்த சேனலில் கிடைக்கிற சந்தோஷம் வேற எங்கேயுமே கிடைக்கல. அதுக்கப்புறம் இதுக்கு மேலே முடியாதுன்னு சொல்லிட்டு நான் மறுபடியும் சேனல் ஆரம்பித்தேன். அப்போ அந்த சேனலோட நேம் என்ன விலை என்ன விலைன்னு சொல்லிட்டு ஒரு சேனல் ஆரம்பித்து மறுபடியும் இருக்கிற வீடியோஸ் எல்லாத்தையுமே போட்டுட்டு, அப்போ என்னோட கவிதை கவிதைன்னு எல்லாம் சொல்லக்கூடாது, ஏதோ எனக்கு தெரிஞ்ச கிறுக்கல்களை எழுதி சேனலில் என்னோட வாய்ஸில் போட ஆரம்பித்தேன். அப்போவுமே ஒரு சிலர் என்னோட வாய்ஸ் நல்லா இருந்துச்சுன்னு சொன்னாங்க. ஆனால் நான் அதை பெருசாக எடுத்துக்கல. சேனலும் நல்லா போயிட்டு இருந்துச்சு. நிறைய சப்ஸ்கிரைபர் வந்துக்கிட்டே இருந்தாங்க. டூ கே த்ரீ கேன்னு சொல்லி அது ஒரு போய்கிட்டே இருந்துச்சு. டெய்லி வீடியோ எடிட் பண்ணுறது, கமெண்ட் பண்ணுறது, இன்னுமே நிறைய புதுசு புதுசாக நிறைய ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட பேசுகிறது, நிறைய பேர் அறிமுகமானாங்க. இன்ஸ்டாவில் வந்து பேசுகிறது, அவங்க ஸ்டோரி சொல்கிறது, இந்த மாதிரி போயிட்டே இருந்துச்சு. மறுபடியும் எனக்குள்ள தோணுச்சு, நீ என்ன பண்ணிகிட்ருக்க, உன்னோட நேரத்தை ஃபுல் அண்ட் ஃபுல் நீ இதில் தான் செலவு பண்ணிகிட்ருக்க, உன்னோட மைண்ட் இதை தவிர வேற எதை பற்றியுமே யோசிக்க மாட்டேங்குது, நீ இன்னமும் இதுக்குள்ளே இருந்துட்டு இருந்தா நீ எப்படி உருப்பட போற அப்படின்னு எனக்குள்ளே தோண ஆரம்பிச்சுது. மறுபடியும் இல்லை, இந்த சேனல் நமக்கு வேண்டாம், இந்த சேனலுக்குள்ளே வர வேணான்னு சொல்லிட்டு நான் மறுபடியும் என்னோட வேலையை பார்க்க போனேன். வேலையை பார்க்க போவேன் தான், ஆனால் மைண்டு ஃபுல்லாக இங்கே தான் இருக்கும், அதை மாற்ற முடியல. ஆனாலும் நீ இப்படி ஜிஎல் இதுக்குள்ளே இருந்துட்டு இருக்காத, இதை தாண்டி வெளியில் உன் வேலையை பாரு, நீ உருப்படு கொஞ்சமாச்சும் அப்படின்ட்டு யோசிக்க ஆரம்பித்தேன். மறுபடியும் எதேதோ பண்ணினேன், வேலை செஞ்சேன், வேலைக்கு போனேன், எதேதோ செஞ்சாலும் இன்னுமே அந்த சேனலை விட்டுட்டு வெளியில் வர முடியல. உனக்கு ஒரு விஷயம் பிடிச்சிருக்குன்னா அதை செய்கிறதுக்காக எதுக்கு யோசிக்கணும், ஏன் தயங்கணும்? உனக்கு என்ன பிடிச்சிருக்கோ நீ அதை செய். அதை யாருக்காகவும் எந்த காரணத்துக்காகவும் நீ அதை விட்டு கொடுக்காத. அதில் உனக்கு சந்தோஷம் கிடைச்சதுன்னா அதை தாராளமாக பண்ணலாம். ஆனால் என்ன, அதை மறைச்சி வச்சு பண்ணணுமே அப்படிங்கிற ஒரு தயக்கம், அதனாலேயே அந்த சேனலை என்னால் மெயின்டைன் பண்ணக்கூடாது அப்படின்னு தோணுச்சு. அதுக்கப்புறம் மற்றவங்களுக்காக ஒரு வாழ்க்கை வாழ்ந்தாலும் எனக்காக ஒரு சின்ன சந்தோஷம் கிடைக்கிற இந்த சேனலை எதுக்காக நான் விடணும் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. நம்ம ரெண்டையுமே மெயின்டைன் பண்ணணும். நம்ம ஒரு பக்கம் லைஃப் போனாலும் இன்னொரு பக்கம் நம்ம சந்தோஷத்துக்காக இதையுமே மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு. அதுக்கப்புறம் மறுபடியுமே வீடியோஸ் போட ஆரம்பித்தேன். ரெகுலராக வீடியோஸ் போடுறது, கமெண்ட் பண்ணுறது, உங்கள் எல்லாரு கூடயும் பேசுகிறது, இந்த மாதிரி போய்கிட்டே இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் தான் சொன்னாங்க, இதை அடுத்த ஸ்டேஜுக்கு எடுத்துகிட்டு போகலாமே, நம்ம தமிழில் ரிவ்யூ பண்ணுற ஆட்கள் ரொம்பவே கம்மி தான், ஆனால் பிஎலுக்கு ரொம்பவே ஃபேன்ஸ் அதிகம், அதே மாதிரி ரிவ்யூ பண்ணுற சேனலும் அதிகமாக இருக்குது, ஜிஎலுக்கு அந்த மாதிரி எதுவுமே இல்லை. நான் பார்க்கும்போது ஒரு ஒன்றோ ரெண்டோ அந்த சேனல் அவ்வளோதான் இருந்துச்சு. ஸோ நம்மளும் அதை பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெண்ட்ஸோட சப்போர்ட்டோட தான் இதை நான் ஆரம்பித்ததே. அப்போவும் எனக்கு என் வாய்ஸ் மேலெல்லாம் கொஞ்சம் கூட நம்பிக்கை இல்லை, என்னால் இதை பண்ண முடியுமா, நான் இதை பண்ணிடுவேனா அப்படிங்கிற டவுட்டு எனக்குள்ளே நிறையவே இருந்துச்சு. ஆரம்பத்தில் நான் ஒன்லி எடிட்டிங் மட்டும்தான் பண்ணிகிட்டு இருந்தேன். ஃப்ரெண்ட்ஸ் வாய்ஸ் கொடுக்கறது நான் எடிட்டோட நிப்பாட்டிக்கிட்டேன். அதுக்கப்புறம் நான் first first mad the series என்னோடய வாய்ஸில் நான் ட்ரை பண்ணேன். அது ஓரளவுக்கு நல்லா ரீச் ஆயிருந்துச்சு. உங்களோட வாய்ஸ் நல்லா இருக்குது, நீங்கள் கதை சொல்கிற விதம் நல்லா இருக்குன்னு சொல்லி கமெண்ட் எல்லாம் வர்றதை பார்த்து நமக்குமே கொஞ்சம் இன்ட்ரெஸ்டாக இருந்துச்சு அந்த ஸ்டோரியை எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு. அதுக்கப்புறம் என்னோட ஓன் ஸ்டோரி அவளும் நானும் அப்படிங்கிற தலைப்பில் நான் ஒரு ஸ்டோரியுமே போட்டிருந்தேன்ல, அதில் தான் நான் எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு அந்த அளவுக்கு பாசிட்டிவ் கமெண்ட் வந்துச்சு. ரொம்ப அழகாக ஸ்டோரி சொல்கிறீங்க, அந்த ஸ்டோரியில் உங்களோட எமோஷன்ஸ், ஃபீலிங்ஸு, ஹாப்பினஸ் எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு வர்றீங்க, அந்த வாய்ஸில் அவ்வளோ இருக்குன்னு சொல்லி என்னை ரொம்ப என்கரேஜ் பண்ணது அந்த ஒரு ஸ்டோரி தான். எனது ஓன் ஸ்டோரி, ஸோ கண்டிப்பாக அதில் இருக்கும் தான். அதுக்கு எல்லாருமே ரொம்ப பாராட்டியிருந்தீங்க, அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ இதை கண்டினியூ பண்ணுறோம், இதை கண்டினியூ பண்ணணும் அப்படிங்கிற ஆர்வம் அதிகமாயிட்டே இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் இப்போ ஒவ்வொரு சீரீஸாக டினைன் லவ், ஹார்மோனி சீக்ரெட்டு இந்த மாதிரி ஒன்று ஒன்றா பண்ண ஆரம்பித்தேன். அப்போ தான் ஸ்நேகிதியிலேருந்து உங்கள் எல்லாருக்குமே பிடிச்ச ஜேஆராக மாறினேன். நீங்கள் ஜேஆர் ஜேஆர்னு சொல்லும்போது அவ்வளோ பிடிச்சிருந்துச்சு, ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. முன்னாடிலாம் என்னோட பேரை கேட்டால் நான் பேரை சொல்லுவேன், இப்போ சொல்கிறது இல்லை. எனக்கு நீங்கள் ஜேஆர்னு சொல்கிறது ரொம்ப பிடிச்சிருக்கு, ஸோ அப்படியே கூப்பிடுங்களேன் அப்படின்னு நானுமே விட்டுட்டேன். இந்த ஒன் இயர் இந்த ஸ்டோரியை ரிவ்யூ பண்ணுறது நம்ம சேனலில் போயிட்டுருக்கு. இது மூலமாக உங்களுக்கு ஏதாட்டும் கிடைச்சதா அப்படின்னு உங்களுக்கு ஒரு சிலர் கேட்டிருக்கீங்க, டவுட்டுமே இருக்கும். இது வரைக்கும் இந்த சேனல்ல இருந்து எனக்கு எதுவுமே கிடைச்சதில்லை. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். இந்த ஆகஸ்ட் மந்த்து எனக்கு ரொம்பவே ஸ்பெஷல். நான் ரொம்பவே ஹாப்பியாக இருந்த மந்த்து. அதுக்கு ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று என்னோடய பர்த்டே. நீங்கள் எல்லாருமே எனக்கு விஷ் பண்ணியிருந்தீங்க, ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. இன்னும் ஒரு சில ஃப்ரெண்ட்ஸு எனக்கு கிஃப்ட்டுமே அனுப்பியிருந்தாங்க. அதெல்லாம் பார்க்க பார்க்க அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. உங்கள் வாய்ஸ் எங்களுக்கு அந்தளவுக்கு ஆறுதலாக இருக்குது அப்படின்னு எல்லாம் சொல்லியிருந்தீங்க. என்னால் ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு ஹெல்ப்பாக இருக்கேன் அப்படிங்கிறத கேட்கும்போது எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. எங்கோ இருந்து ஒரு அன்பு நமக்கு வரும்போது அது எவ்வளோ சந்தோஷமாக இருக்குல்ல, சொல்கிறதுக்கு வார்த்தையே கிடையாது. அதே மாதிரி நானும் உங்களுக்கு என்கிட்ட இருந்து ஏதோ ஒரு விஷயத்தில் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கிறேன். பட் அதை எப்படி பண்ண போகிறேன் அப்படின்னு தான் தெரியலை. ஆனால் நான் பண்ணுற விஷயத்தில் ஏதோ ஒரு விஷயத்தில் நீங்கள் ஹாப்பியாக இருக்கீங்க அப்படிங்கிறது தான் என்னோட ஒரு சந்தோஷமே. இன்னும் ஒரு சிலர் என்கிட்ட டைரெக்டாகவே சொல்லியிருந்தீங்க, நான் இப்போ ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன் அப்படின்ட்டு. அதை கேட்கும்போது உங்களை விட எனக்கு அந்தளவுக்கு சந்தோஷமாக இருந்துச்சு. நம்ம சேனல்ல இருந்து நம்மக்கிட்ட பேசுகிற ஒருத்தங்க அவங்க லைஃப் ஸ்டைல் சேஞ்ச் ஆகி அவங்க இப்போ நல்லா இருக்காங்க அப்படிங்கிறத கேட்குறதுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. அதே மாதிரி தான் இதை கேட்குற நீங்கள் எல்லாருமே ஹாப்பியாக இருக்கணும். அதுதான் என்னோட விஷயம். கவலைகள் எல்லாருக்குமே இருக்கத்தான் செய்யும். அது யாருக்குமே இல்லைன்னெல்லாம் சொல்ல முடியாது. அது எல்லாத்தையுமே கடந்து வந்து நம்ம ஹாப்பியாக இருக்கணும். நம்மளோட ஒரே நோக்கம் நம்ம ஹாப்பியாக இருக்கணும், ஹாப்பியாக இருக்கணும், சிரிக்கணும், சிரிக்கணும், சிரிச்சுக்கிட்டே இருக்கணும். அது மட்டும்தான் என்னோட விருப்பமும், அது மட்டும்தான். இன்னுமே நம்ம சேனலில் இந்த சீரீஸை மட்டுமே போடாமல் ஒரு விதத்தில் ஆறுதலாகவோ ஒரு சப்போர்ட்டாவோ ஒரு ஹெல்ப்பாகவோ இருக்கிற மாதிரி ஏதோ ஒரு விஷயம் பண்ணணும் அப்படின்னு என் மனசில் தோணிக்கிட்டே இருக்குது. ஆனால் அதுக்காக என்ன பண்ணணும் அப்படின்னு தான் தெரியல. மோட்டிவேஷ்னல் ஸ்பீச் கொடுக்குற அளவுக்கு நான் அவ்வளோ பெரிய ஆளெல்லாம் கிடையாது. ஆனாலும் ஏதோ ஒரு விஷயம், ஒரு மாரல் சப்போர்ட் நம்ம சேனலில் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். யோசிக்கிறேன் என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு. அதையுமே கூடிய சீக்கிரத்தில் நம்ம சேனலில் பார்க்கலாம். ரெண்டாவது விஷயம், ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டாம் தேதி ஃபஸ்ட்டு பேமெண்ட்டு ஒம்பதாயிரத்தி இரநூறு இந்த சேனல்ல இருந்து எனக்கு வந்துச்சு. அதுவே ரொம்பவே ஹாப்பி தான். நம்ம ஒரு சின்ன விளையாட்ட ஆரம்பித்தது, அதிலிருந்து ஃபர்ஸ்ட் டைம் ஒரு பேமெண்ட் வந்திருக்கு அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப ச எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. அதை கண்டிப்பாக உங்ககிட்ட சொல்லணுமே அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த வீடியோவும். இப்போ நான் அதை உங்ககிட்டயுமே சொல்லிட்டேன். இது எல்லாத்துக்குமே காரணம் நீங்கள் மட்டும்தான். உங்கள் எல்லாருக்குமே ட்ரீட் வச்சு இதை ஒரு செலிப்ரேட் பண்ணி என்ஜாய் பண்ணணும் அப்படிங்கிறதான் ஆசையுமே. ஸோ அதுக்காகத்தான் லைவ் எல்லாம் வரணும், இந்த விஷயத்த நான் லைவ்ல தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு எல்லாம் நினச்சி வச்சுருந்தேன். பட்டு அது வேணாமே அப்படின்னு தோணுச்சு. அதனால் இந்த வீடியோ சொல்ல வேண்டியது எல்லாத்தையும் சொல்லிட்டேனா என்னன்னு தெரியலை. இப்படி தான் சிநேகிதியிலேருந்து நான் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களோட ஜேஆராக மாறினேன். இப்போ ஜேஆராக நிற்கிறேன், நாளைக்கும் ஜேஆராக இருப்பேன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இருப்பேன், நம்பலாம். அதுக்கப்புறம் இப்போ கொஞ்ச நாளாக நான் எப்போவுமே உங்ககிட்ட கேட்குறது உங்களோட அன்பை கொடுங்க, அன்பை கொடுங்கன்னு சொல்லி தான் நான் கேட்டுகிட்டே இருப்பேன். ஆனால் இந்த அளவுக்கு உங்ககிட்ட இருந்து அன்பு வரும் அப்படின்னு நான் எதிர்பார்க்கல. உங்களோட அன்பில் என்னை ரொம்பவே மூச்சு திணறும் போல் அந்த அளவுக்கு அன்பு அள்ளி அள்ளி கொடுத்து என்னால் அதெல்லாம் ஏற்றுக்கவே முடியலை. இன்னும் ஒரு சிலருக்கு கோவம், ஏன் ஜெயா நீங்கள் பேச மாட்டேங்கிறீங்க, ஏன் ரிப்ளை பண்ண மாட்டேங்கிறீங்க அப்படின்னு எல்லாம் கோச்சிக்க கூட செய்கிறீங்க. பட் நான் பேசுவேன். என்னோட மைண்ட் செட்டு சுச்சுவேஷன் எல்லாமே நல்லா இருந்துச்சுன்னா நானும் உங்கள் கூட பேசுகிறதுக்கு ரெடியாக தான் இருப்பேன். பேச மாட்டேன், இவங்க கூட மட்டும்தான் பேசணும் அப்படிங்கிற எதுவுமே கிடையாது. நான் உங்கள் ஜெயா தான், கண்டிப்பாக நான் உங்கள் எல்லாரு கூடயுமே பேசுவேன். ஸோ நான் இப்போ எதுக்கு சொல்ல வர்றேன்னா, அந்த அன்பு அதிகமாயிட்டே போகுது. என்னால் அதை உங்கள் அன்பில் அப்படியே திக்கு முக்காடி போய் நிற்கிறேன் அப்படின்னு தான் சொல்லுவேன். ஸோ இங்கே நான் அன்பை கொடுங்கன்னு கேட்குறத கூட அன்பை அளவாக கொடுங்க அப்படின்னு தான் கேட்க போகிறேன். அன்பை எல்லாருக்குமே கொடுப்போம், அன்பை பகிர்வோம். ஓகேவா? இன்னும் வேறு ஏதாச்சும் இருக்கா சொல்லணுமா என்ன தெரியல. இன்னும் ஏதாச்சும் தெரிஞ்சுக்கணும், இன்னும் உங்கள் கூட ஏதாட்டும் பேசணும், ஷேர் பண்ணிக்கிறோம், இல்லை ஏதாச்சும் ஒரு டாப்பிக்கை பற்றி பேசலாம் அப்படின்னாலும் நீங்கள் கீழே கமெண்ட்டில் பண்ணுங்கள், நம்ம அதை பற்றி பேசலாம். எனக்கு சீரீஸை பார்த்து பேசுகிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகுது, டைம் கிடைக்க மாட்டேங்குது. ஸோ கிடைக்கிற டைமில் கண்டிப்பாக வீடியோஸ் உங்களை தேடி வந்து கொண்டே இருக்கும். ஓகேவா? இப்போ நான் கிளம்புறேன். Thank you.